எங்கே மதக்கலவரம் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அயோத்தி மாதிரி இதை மாற்ற முயற்சிக்கிறாங்கன்னு பேசுகிறாங்க. அயோத்தியில் என்ன பிரச்சனை? ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு இடம், ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை முஸ்லீம்கள் பாபரி மசூதின்னு சொல்கிறாங்க. அதே கட்டிடத்தை இது ராம ஜென்ம பூமின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம நிலத்தை சொல்கிறோம், அவங்க கட்டிடத்தை எங்கன்னு சொல்கிறாங்க, அந்த இடம் நம்மதுன்னு சொல்கிறோம். இதுதான் டிஸ்பியூட். ரெண்டுமே ஒரே சைட்டு தான், ஒரே டைட்டில். இங்கே அப்படி இருக்கா? thirupparankuntram த்தில் தீபத்தூண் தனியாக இருக்குது, thirupparankuntram த்தில் தர்கா தனியாக இருக்குது. எந்த முஸ்லீமும் இங்கே தீபம் ஏற்றக்கூடாது என்று யாருமே அப்ஜெக்ட் பண்ணல. நீதியரசர் GR Swaminathan அவர்கள் தீர்ப்பு வழங்கிய பிறகு கூட மேல்முறையீட்டுக்கு முஸ்லீம் அமைப்புகள் முதல்ல போகவில்லை. தமிழ்நாடு HRNC தான் முதல்ல போச்சு. இந்து அறநிலையத்துறை தான் மேல்முறையீட்டுக்கு போச்சே தவிர முஸ்லீம்கள் போகவில்லை. அப்புறம் இவங்க தூண்டி விட்டு பின்னால் போனாங்க. அங்கே யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷன் இல்லை. ஏற்கனவே வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக வரையறை செய்திருக்கிறது. அந்த தர்கா, அந்த தர்காவிற்கு செல்கிற படிக்கட்டுகள், நெல்லித்தோப்பு பகுதி, இது மூணும் முஸ்லீம்களுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. நாங்கள் அதை கிளைம் பண்ணவே இல்லையா? தர்கா எங்களுக்கு சொந்தம்னு எந்த தரப்புல கிளைம் பண்ணவே இல்லையா? தீபத்தூண் எங்களுக்கு சொந்தம்னு முஸ்லீம் தரப்புல கிளைம் பண்ணவே இல்லையா? இப்போ நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னா, மலை உச்சியில இந்துக்களுக்கு சொந்தமானது என்று ஏற்கனவே வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்துக்களுக்கு சொந்தமான இடத்துல தீபம் ஏற்றுறோம். இது இஸ்லாமியருக்கு பிரச்சனையே இல்லை. எங்கே மதக்கலவரம் வரும்? மதக்கலவரம் சு வெங்கடேசன் மாதிரி உள்ளவங்க தூண்டி விடுறதுனால தான் வருது. இவங்க இஸ்லாமிய நலன்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், பிஜேபி ஒரு பூச்சாண்டி, அதனால வருது. இன்னும் சொல்ல போனால் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ்நாட்டில் 12% சிறுபான்மை வாக்குகளில் பெரும்பான்மை வாக்குகளை விஜய் பிரிச்சுட்டு போயிடுவாரோன்னு பயம் வருது. அதனால கூடுதல் நாடகம், கூடுதல் ஆக்டிங் இதெல்லாம் பண்றார். சு வெங்கடேசன் உட்பட, ஸ்டாலின் உட்பட, காங்கிரஸ் உட்பட இதெல்லாம் செய்கிறாங்க. நாங்கள் தான் சிறுபான்மையின் பாதுகாவலர். சிறுபான்மைக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில். 88% பெரும்பான்மைக்கு ஓட்டு இல்லை, 88% இந்துக்களுக்கு உணர்வு இல்லை. இவனுக்கு எப்பயுமே சூடு சொரண மான வெக்கம் இல்லாதவன் தான் இந்த இந்து அப்படி நினச்சிக்கிட்டு வாக்கு கேட்குறாங்க, வாக்கு வங்கியை உருவாக்குறாங்க. இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எப்போதும் தீப பிரச்சனையில் அவங்களுக்குள்ள இஷ்யூவே கிடையாது. அங்கே தர்கா இருக்குது என்பது உண்மை. ஆனால் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தர்க்கம் இல்லை. நீங்கள் தர்க்கம் இருப்பதாக உருவாக்குறீங்க, செயற்கையாக உருவாக்குறீங்க. அது பொய்ன்னு நிரூபணமாகும். வரக்கூடிய தேர்தலில் இந்து வாக்கு வங்கி உருவாகும். இந்து இந்துவா ஓட்டு போட்டான்னா அதுக்கப்புறம் சு வெங்கடேசன் இப்படி பேச மாட்டார். வாயத்திர வாயத்திரன்னா இந்த கட்சிக்காரன்லாம் வாயை திறக்க மாட்டான். மூக்க பிடிச்சா வாயை திறப்பான். இந்து இந்துவா ஓட்டு போட்டால் அடுத்த நிமிஷம் இவங்கெல்லாம் வாயை திறப்பாங்க.